ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாய் சச்சரித்திரம் அத்தியாயம் நான்கு ஷீரடிக்கு சாய்பாபாவின் முதல் விஜயம் ஞானிகளின் வருகை ஷீரடி ஒரு புண்ணிய தீர்த்தம் சாய்பாபாவின் தோற்றம் கவுளிப்புபாவின் கருத்து விட்டலின் பிரசன்னம் பெர்சாகரின் கதை பிரயாகையில் தாஸ்கனுவின் குளியல் சாய்பாபாவின் அயோனி ஜென்மமும் அவரின் முதல் ஷிரடி விஜயமும் மூன்று சத்திரங்கள் முந்தைய அத்தியாயத்தில் சாயி சச்சிருதத்தை எழுத தூண்டிய சூழ்நிலைகளை விவரித்தேன் இப்போது ஷீரடிக்கு பாபாவின் முதல் விஜயம் பற்றி கூறுகிறேன் ஞானிகளின் வருகை கீதையில் கண்ணபிரான் கூறியது ஸ்லோகம் ஏழு எட்டு தர்மம் அழிந்து அதர்மம் தலையெடுக்கும் போதெல்லாம் என்னை நானே அவதரித்துக் கொள்கிறேன் நல்லோரை காத்து தீயோரை அளிக்க யுகந்தோரும் அவதரிக்கின்றேன் இதுவே பகவானின் அவதார நோக்கம் பகவானின் சர்வாக ரிஷிகளும் ஞானிகளும் இப்பூவுலகில் தக்க தருணத்தில் தோன்றி அவதார நோக்கம் நிறைவேறும்மாக தமக்கே உரித்தான முறையில் உதவி செய்கிறார்கள் உதாரணமாக இருமுறை பிறப்பவர் அதாவது பிராமணர்கள் சத்திரியர்கள் வைசியர்கள் தங்கள் கடமைகளை புறம்பணிக்கும்போது போது உரிமைகளை தவறான முறையில் பறிக்க சூத்திரர்கள் முயலும்போது அஞ்ஞானமான போதர்கள் மதிக்கப்படாமல் அவமதிக்கப்படும்போது போது தன்னை தான் மெத்தப்படுத்தவன் என்றும் எண்ணும்போது போது தடுக்கப்பட்ட ஆகராதிகளையும் போதை தரும் குடிபொருள்களையும் ஜனங்கள் உட்கொள்ளும்போது போது மதம் என்னும் போர்வையில் மக்கள் தகாத காரியங்களையெல்லாம் செய்யும் போது பல்வேறு இனத்து மக்கள் தங்களுக்குள் சண்டையிட்டு கொள்ளும்போது மற்றவர்கள் சந்தியாவதனம் என்றும் தங்கள் மத பழக்க வழக்கங்களை செய்ய தவறும் போதும் யோகிகள் தியானத்தை புறக்கணிக்கும் மனைவி மற்றும் மக்கட்செல்வமே தங்கள் கருத்துக்குரிய ஒன்றே என்று எண்ணும் மக்கள் கருத்த தலைப்பட்டு முக்தி எனும் உண்மை நெறியின்றி வழிதவரைக்கும் போதும் ஞானிகள் தோன்றுவே செய்கிறார்கள் தங்கள் மொழி செயல் வழிகளையால் காரியங்கள் நெறிப்படுத்துகிறார்கள் அவர்கள் கலங்கரை விளக்கையொப்ப சேவை செய்து நமக்கு மெய்நெறியை நெறியை காண்பிக்கிறார்கள் இவ்வாறாக பல ஞானிகள் நிவ்ருதி ஞானதேவ் முக்தாபாய் நாமதேவ் கோரா கோணாயி ஏகநாத் துகாராம் நரஹி நர்சிபாயி சஜன்கசாயி சவதா ராமதாஸ் மற்றும் பலர் பற்பல காலங்களில் மக்களுக்கு மெய்நெறியை நெறியை காண்பிக்க தோன்றவே செய்தனர் இவ்வகையில் இறுதியாக ஷீரடி சாய்பாபாவும் விஜயம் செய்தார் ஷிரடி ஒரு புண்ணிய தீர்த்தம் அகமது நகர் ஜில்லாவில் உள்ள கோதாவரி ஆற்றங்கரை மிகவும் அதிர்ஷ்டம் படைத்ததாகும் ஏனெனில் அது அநேக ஞானிகளை இன்றும் புறந்தும் அடைக்கலம் கொடுத்தும் இருக்கின்றது அவர்களுக்குள் முக்கியமானவர்கள் ஞானேஸ்வரர் ஷீரடியும் அகமத் நகர் உள்ள கோபர்கான் தாலுகாவில்தான் இருக்கிறது கோபர்கானாவில் உள்ள கோதாவரி ஆற்றை கடந்தவுடன் நீங்கள் ஷீரடிக்குள்ள வழியை அடைகிறீர்கள் ஒன்பது மைல்கள் சென்றதும் நீம்கான அடைகிறீர்கள் அவ்விடத்தில் நின்று ஷீரடி தெரிகிறது கிருஷ்ண ஆற்றங்கரையில் உள்ள கனகாபூர் நரசிம்மவாடி அவதம்பூர் போன்ற மற்ற புனித சேத்திரங்களைப் போன்று ஷீரடியும் அறிமுகமானது புகழ்பெற்றதாகும் ஆகும் ராமாஜி செழித்து விளங்கியதும் ஆசீர்வதித்துமான பண்டரிபுரத்துக்கு அருகில் உள்ள மங்கள்வேடாவை போன்ற சமர்த்த ராமதாஸ் சஜ்ஜன்கட்டியில் விளங்கியதைப் போன்று நரசிம்ம சரஸ்வதி அரோபாசிவாடில் விளங்கியது போன்றும் சாய்நாத் ஷிரடியில் செழிந்து விளங்கி அக்தை வாழ்த்தினார் சாய்பாபாவின் சத்வகுண ரூபம் சாய்பாபாவினால் ஷிரடிக்கு முக்கியத்துவம் பெற்றது சாய்பாபா எத்தகைய பண்புள்ளவர் என்பதை காண்போம் கடப்பதற்கும் மிகவும் கடினமான இவ் இவ்வாழ்க்கை அவர் வென்றார் சாந்தி அல்லது மன அமைதியை அவரின் அணிகலன் விவேகத்தின் பெட்டகம் அவர் வைணவ அடியவர்களின் தாயமா தாயகமாவார் அவர் கர்ணனையொப்ப வள்ளலுக்குள் எல்லாம் தலைசிறந்த வள்ளாக விளங்கினார் சாராம்சம் அணை சாராம்சமாகவும் இருந்தார் அவருக்கு அழியும் பொருட்கள் மீது ஆசையில்லை அவருடைய ஒரே ஈடுபாடான ஆன்ம உணர்விலேயே எப்போதும் கவரப்பட்டார் இவ்வுலக பொருட்களிலோ அல்லது இவ்வுலகத்தை கடந்த அறைவற்றிலோ அவர் மகிழ்ச்சி அடையவில்லை அவரின் அந்தரங்கம் ஒரு கண்ணாடி போன்று தூய்மையானது அவரின் மொழிகள் எப்போதும் அமுதத்தை பெய்தன பணக்காரர் ஏழை யாவரும் அவருக்கு ஒன்றே புகழ்ச்சி இகழ்ச்சி இவற்றை பற்றி அவர் அறிந்திருக்கவில்லை அல்லது மதிக்கவில்லை அவரே எல்லா உயிர்கட்கும் இறைவனாவார் அவர் சரளமாக பேசி அனைவருடனும் பழகினார் நடிப்பையே தொழிலாக கொண்ட குமாரர்களின் நடிப்பையும் நாட்டியத்தையும் கண்டார் கஜல் பாடல்களை கேட்டார் ஆயினும் அளவும் சமாதி நிலையிலிருந்து அவர் விலகவில்லை அல்லாவின் நாமம் எப்போதும் அவர் நாவில் இருந்தது இவ்வுலகம் விழித்திருக்கும் போது அவர் தூங்கினார் இவ்வுலகம் தூங்கும் போது அவர் சுறுசுறுப்பாக இருந்தார் ஆழ்ந்த கடலையொப்ப அவர் மனம் அமைதியாய் இருந்தது அவரது இருப்பிடம் தீர்மானிக்க இயலாததாய் இருந்தது மற்றும் அவர் செய்கைகள் நிச்சயமாக புரிந்து கொள்ள இயலாததாய் இருந்தது அவர் ஓரிடத்தில் வாழ்ந்தார் எனினும் இவ்வுலகின் நடவடிக்கைகள் அனைத்தும் அவர் அறிவார் அவரின் தர்பார் கவர்ச்சிகரமானது தினந்தோறும் நூற்றுக்கணக்கான கதைகளை திருவாய் மலர்ந்தார் ஆனாலும் மௌன விரதத்திலிருந்து இம்மியளவும் பிறளவில்லை மசூதியில் உள்ள சுவரின் மீது எப்போதும் சாய்ந்து கொண்டிருந்தார் அல்லது காலை மதியம் மாலை இவ்வேளைகளில் லெண்டி சாவடி சயன அறை ஆகியவற்றை நோக்கி நடந்து கொண்டிருந்தார் எப்போதும் ஆன்ம உணர்வில் கருத்துள்ளவராகவே இருந்தார் சித்தராயினும் சாதகவரை போன்றே நடித்தார் அவர் எளிமையாகவும் தாழ்மையாகவும் அகங்காரமற்றும் இருந்து எல்லோரையும் மகிழ்வித்தார் இவரே தமது சாய்பாபாவின் திருவடிகளால் மதிக்கப்பட்டதால் அசாதாரண முக்கியத்துவம் பெற்றது ஆழத்தியை ஞானேஸ்வரமும் பைடனை ஏகநாத்தும் உயர்த்திய தொப்ப ஷீரடியை சாயி உயர்த்தினார் ஷீரடியின் புள்ளின் அரும்புகளும் கற்களும் ஆசிர்வதிக்கப்பட்டவைகள் ஏனெனில் அவைகள் எளிதாக சாயின் திருவடிகளை முத்தமிட முடியும் திருவடி துளிகளை தமது தலையில் ஏற்றுக்கொள்ள முடியும் நமது அடியவர்களுக்கு ஷீரடி மற்றும் ஒரு பண்டரிபுரம் ஜகத்நாத் துவைராகை துவாரகை காசி ராமேஸ்வரம் பத்ரி கேதாரம் நாசிக் த்ரையம்பேகேஸ்வர் உஜ்ஜயினி மகாகாலேஸ்வர் அல்லது மகாபலேஸ்வரர் கோகர்ணம் போன்று ஆகியது ஷீரடியில் சாய்பாபாவினுடைய தொடர்பு கொள்வதே நமது வேதமும் தத்ரமும் அஃது இவ்வுலக உணர்வை தனித்து தன்னுணர்வை எளிதில் வழங்குகிறது சாய்பாபாவின் தரிசனமே நமது யோக சாதனம் அவருடைய பேசுவது நம் பாவங்களை கழித்துறச் செய்யும் அவரின் திருவடிகளுக்கு நறுமணம் எண்ணெய் தேய்ப்பதே நமது திருவேணி பிரயாகை நீராடல் அவரின் திருவடி தீர்த்தத்தை அருந்துவதானால் நமது ஆசைகள் அற்றுவிடும் அவரின் ஆணையை வேதம் அவர் உதியையும் பிரசாதத்தையும் உண்ணலை எல்லாவற்றையும் தூய்மையாக்கும் நமக்கு ஆறுதல் அளித்த அவரே நமது கிருஷ்ணர் ராமர் அவரே நமது பரபிரம்மார் அவர் தாமே மாறுபட்ட இரு வினைகளுக்கு அப்பாற்பட்டவராய் தாழ்த்தப்படாமலும் உயர்த்தப்படாமலும் இருந்தார் எப்போதும் ஆன்மாவில் சத்து சித்து ஆனந்தமாக கவரப்பட்டார் அவரது இருப்பிடம் ஷீர்டி ஆனாலும் அவரின் செயல் இலக்குகள் பறந்து பஞ்சாப் கல்கத்தா வட இந்தியா குஜராத் தக்காணம் கன்னடம் ஆகியவரை விருந்திருந்தது இவ்வாறாக திக்கெட்டும் நெடுந்தோறும் சாயின் புகழ் பரவி எல்லா பகுதிகளிலிருந்தும் அடியவர் திருக்கூட்டம் அவரின் தரிசனத்தையும் ஆசிர்வதத்தையும் பெறுவதற்காக வந்தது அவருடைய தரிசனம் ஒன்றினாலேயே மக்கள் மனம் சுத்தமாக இருப்பினும் இல்லாவிட்டாலும் கணத்தில் அமைதியடையும் கண்டரிபுற விட்டல் ரகுமாயியை சேவித்த அதே ஈடு இணையற்ற மகிழ்ச்சியை அவர்கள் பெற்றார்கள் என்றால் அது மிகையாகாத இதுபோன்ற ஒரு அடியவர் சொல்வதை கேளுங்கள் கௌலிபுபாவின் பிரகடனம் ஏறக்குறைய தொன்னூற்றி ஐந்து வயதுடைய கௌலிபுவா எனும் ஒரு பக்தர் பண்டரிபுரத்துக்கு வருடந்தோறும் சென்று வருபவர் அவர் பண்டரிபுரத்தில் எட்டு மாதங்கள் தங்கினார் கங்கை கரையில் ஆடி மாதத்திலிருந்து கார்த்திகை வரை நான்கு மாதங்கள் தங்கினார் மூட்டைகளை சுமப்பதற்காக ஒரு கழுதையை தன்னுடனும் ஒரு சீடனை துணைவனாக வைத்திருந்தார் ஒவ்வொரு ஆண்டும் தனது பண்டரிபுர விஜயத்தை செய்துவிட்டு ஷீரடிக்கு தான் மிகவும் அன்பு செலுத்திய சாய்பாபாவை பார்க்க வருவார் அவர் பாபாவை உற்று நோக்கி இவ்வாறாக கூறுவது வழக்கம் இவரே ஏழைகளிடத்தும் தீனர்களிடத்தும் கருணை காட்டும் கடவுளாக பண்டரிநாத விட்டலின் அவதாரி பாபா விட்டலின் முதிய அடியவர் பண்டரிக்கு அநேக முறை விஜயம் செய்தார் சாய்பாபா பண்டரிநாதரே என்பதை பிரகடனம் செய்தார் விட்டல் தாமே தோன்றினார் இறைவனது நாமத்தை நினைத்துக் கொண்டிருதலிலும் பாடுதலிலும் சாய்பாபா மிகவும் விருப்பமுள்ளவர் அவர் எப்போதும் அல்லா மாலிக் என்றார் தமது முன்னிலையில் மற்றவர்கள் கடவுளானது நாமத்தை இரவும் பகலும் தொடர்ந்து ஏழு நாட்கள் பாடும்படி செய்தார் இதற்கு நாம சப்தாகம் என்று பெயர் ஒருமுறை அவர் தாசகனு மகாராஜை சப்தாகம் செய்யும்படி சொன்னார் ஏழாவது நாளின் முடிவில் விட்டல் பிரசன்னமாவதற்கு உறுதியளித்தால் தான் அதை செய்வதாக அவர் கூறினார் அதற்கு பாபா தமது நெஞ்சின் மேல் கை வைத்து நிச்சயம் விட்டல் பிரசன்னமாவார் என உறுதியளித்து ஆனால் அந்த பக்தன் வும்ி உடையவனாகவும் இருக்க வேண்டும் என்று கூறினார் டாகூர்நாத்தின் டாகூர் விட்டலின் பண்டரி ரஞ்சோடின் கிருஷ்ணனின் துவாரகை எல்லாம் இங்கே சீரடியில் இருக்கின்றன துவாரகையை பார்க்க எவரும் வெகு தூரம் செல்ல வேண்டியதில்லை இவ்வாறாக அன்பாலும் பக்தியாலும் பக்தன் பொங்கிக் கொண்டிருக்கும் போதுதான் விட்டல் தாமே இங்கு ஆவார் சப்தாக பூர்த்தியானதும் விட்டல் கீழ்கண்ட விதமாக பிரசன்னமாகவே செய்தார் வழக்கம் போல குளித்து முடித்த பின் காக்கா சாஹிப் தீட்சி தியானத்தில் அமர்ந்திருந்தார் அவர் ஒரு காட்சியில் விட்டலை கண்டார் மத்தியானம் பாபாவின் தரிசனத்துக்காக சென்றபோது பாபா ஐயமரா அவரை நோக்கி விட்டல் பாட்டீர் வந்தாரா நீர் அவரை கண்டீரா அவர் விளையாட்டு பிள்ளை போன்றவர் அவரை உறுதியாக பற்றி கொள்ளும் நீர் சிறிதே கவனக்குறைவாக இருப்பினும் தப்பித்து விடுவார் என கூறினார் இது காலையில் நிகழ்ந்தது மத்தியானம் மற்றும் ஒரு விட்டல் தரிசனம் வெளியிலிருந்து ஒரு ஹாக்கூர் பொருட்களை கையில் எடுத்து சென்று வீதியில் விருப்பவன் இருபத்தி ஐந்து அல்லது முப்பது விட்டோபா படங்களை விற்று கொண்டு வந்தான் அப்படம் காக்கா சாஹிப் காட்சியில் தோன்றிய உருவத்துடன் ஒத்து இருந்தது இதை கண்டும் பாபாவின் மொழிகளை நினைவு கூர்ந்தும் காக்கா சாஹிப் தீக்ஷித் ஆச்சரியப்பட்டு மகிழ்ச்சியுற்றார் ஒரு படத்தை வாங்கி தனது பூஜை அறையில் வழிபாட்டுக்காகவும் வைத்துக் கொண்டார் பகவத்ராவ் சாகனின் கதை பகவத் ராவ் சாகன் பாபா வீட்டில் வழிபாட்டில் எவ்வளவு ஆர்வமுள்ளவராக இருந்தார் என்பதை எடுத்து காட்டுகிறது பகவத்ராவின் தந்தையார் விட்டோபாவின் பக்தர் பண்டரிபுரத்துக்கு வருடாந்திரம் பயணம் செய்யும் தமது வீட்டிலும் விட்டோபாவின் உருவம் வைத்து அவர் வழிபட்டார் அவர் இருந்த பின் அவரது மகன் வருடாந்திர பயணம் வழிபாடு ஸ்திராத்தம் முதலியவை அனைத்தையும் நிறுத்திவிட்டார் பகவத்ராவ் ஷீரடிக்கு வந்தபோது பாபா அவரது தந்தை நினைவு கூர்ந்து கூறியதாவது அவரது தந்தை எனது சிநேகிதன் எனவே நான் அவரை இங்கு இழுத்தேன் அவர் நெய்வேத்தியம் படைக்காது விட்டலையும் எண்ணையும் பட்னி போட்டார் எனவே அவரை நான் இங்கு கொணர்ந்தேன் அவருடன் வாதாடி வழிபாடு செய்ய வைப்பேன் தாசகனுவின் பிரயாகி குளியல் கங்கையும் யமுனையும் சந்திக்கும் இடத்தில் உள்ள பிரயாக என்னும் புண்ணிய நதியில் ஸ்நானம் செய்வது மிகவும் பாக்கியமானது என்று இந்துக்கள் நினைக்கிறார்கள் ஆயிரக்கணக்கான யாத்திரைகள் குறிப்பிட்ட காலங்களில் புண்ணிய ஸ்நானத்திற்காக அவ்விடம் செல்லுகிறார்கள் ஒருமுறை தாசகனோ தான் ஸ்நானம் செய்வதற்காக பிரயாகை போக வேண்டும் என்று நினைத்தார் பாபாவிடம் அங்கனமே செய்வதற்கு அனுமதியும் வேண்டினார் பாபா அவருக்கு சொல்லிய பதில் அவ்வளவு தூரம் போக வேண்டிய அவசியமில்லை நமது பிராயகை இங்கேயே இருக்கிறது என்னை நம்பு என்றார் அப்போது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் தாசகனு தனது தலையை பாபாவின் அடிகளில் வைத்ததும் கங்கை யமுனை ஆறுகளின் புனித நீர் பாபாவின் இரண்டு கார்க்கட்டை விரலிலிருந்தும் சீராக வெளிப்பட்டது இவ்வாச்சரியத்தை கண்ணுற்று தாசகனு அன்பு மரியாதை உணர்ச்சியால் பெரிதும் கவரப்பட்டார் அவர் கண்கள் நீரால் நிறைந்தன அந்தரங்கத்தில் அவர் உணர்ச்சியால் உந்தப்பட்டார் அவருடைய பேச்சு பாபாவின் புகழையும் அவரின் லீலைகளையும் குறிப்பிடும் கவிதையாக பொங்கி வெளிப்பட்டது சாய்பாபாவின் அயோனி ஜென்மமும் அவரின் முதல் ஷீர்டி விஜயமும் சாய்பாபாவின் பெற்றோர் பிறந்த இடம் இவற்றை பற்றி ஒருவருக்கும் தெரியாது பல விசாரணைகள் செய்யப்பட்டன பாபாவிடமும் மற்றவர்களிடமும் பல கேள்விகள் கேட்கப்பட்டன ஆனால் திருப்தியான பதிலோ செய்திகளோ இதுவரை கிடைக்கவில்லை வழக்கத்தில் இவைகளை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது சாதாரணமாக மனிதர்களையொப்ப நாமதேவர் கபீர் முதலியோர் பிறக்கவில்லை அவர்கள் சிசுக்களாக முத்துக்களின் தாயினிடத்தில் காணப்பட்டார்கள் நாமதேவ் கோணாயினால் பிரம்மத்தில் ஆற்றிலும் கபீர் தமலால் என்பவரால் பாகிரதி ஆற்றிலும் கணக்கெடுக்கப்பட்டார்கள் சாய்பாபாவின் விஷயமும் அதையொத்த பக்தர்களுக்காக ஒரு வேப்பமரத்தடியில் பதினாறு வயது இளைஞனாக தாமே முதலில் தோன்றினார் அப்போதே பிரம்ம ஞானத்தால் நிரம்பியவராக காணப்பட்டார் கனவிலும் இவ்வுலகப் பொருட்களின் ஆசை அவருக்கு இல்லை மாயையை அவர் உதை தள்ளினார் முக்தி அவர் தம் காலடியில் பணி செய்தது ஷீவியை சேர்ந்தவரும் நானா சோப்தாக்கரின் ஆகிய ஒரு பாட்டி அவரை கீழ்கண்ட விதமாக வர்ணிக்கிறார் அழகும் சுறுசுறுப்பும் மிகுந்த சுந்தரமும் உடைய இவ்விளைஞன் முதலில் வேப்ப மரத்தின் அடியில் ஆசனத்தில் அமர்ந்திருந்தவாறு காணப்பட்டான் அக்கிராமத்து மக்கள் இத்தகைய இளம் வயது உடையவன் வெப்பத்தையோ குளிரையோ பொருட்படுத்தாது அத்தகைய கடின பயிற்சி பழகுவதை கண்ணுற்று ஆச்சரியத்தால் தாக்கப்பட்டனர் பகலில் ஒருவனுடனும் பழகுவதில்லை அஞ்சுவதில்லை இவ்விளைஞன் எங்கிருந்து வந்தான் என்று மக்கள் ஆச்சரியப்பட்டு கேட்டுக்கொண்டனர் கவனிப்பே அவன் மீது எல்லோரும் அன்பு கொள்ளும் அளவிற்கு அவனுடைய உருவாம்சங்கள் எல்லாம் அத்தகைய சுந்தரம் பொருந்தியதாக இருந்தது ஒருவர் வீட்டிற்கும் செல்வதில்லை எப்போதும் வேப்பமர்த்தடியிலேயே உட்கார்ந்திருந்தான் தோற்றத்திற்கு இளைஞனாக காணப்பட்டான் ஆயினும் அவன் செய்கை உண்மையிலேயே அவன் ஒரு பரமாத்மா என்பதை வெளியிட்டன அவன் வேண்டுதல் வேண்டாமையின் பருப்பொருளாக அனைவருக்கும் ஒரு மர்மமாக இருந்தான் ஒரு நாள் கண்டோபா கடவுள் ஒரு அடியவனிடம் சாமி பிடித்தது ஜனங்கள் அவரை தெய்வமே இவ்விளைஞனின் தந்தை யார் அவன் எப்போது வந்தான் என்பதை நீ தயவு செய்து விசாரியும் என்று கேட்க துவங்கினர் கண்டோபா அவர்களை ஒரு மண்வெட்டி கொணரச் சொல்லி ஒரு குறிப்பிட்ட இடத்தை தோண்டச் சொன்னார் அங்கனமே தோண்டப்பட்ட போது செங்கற்கள் காணப்பட்டன அதற்கிடையில் சமதளக்கல் ஒன்று இருந்தது இந்த கல் அப்புறப்படுத்தப்பட்டதும் ஒரு நிலைக்கதவு இருந்தது அதில் நான்கு சமயி அதாவது ஐந்து முக விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன அது ஒரு நிலவரை அழைக்கச் சென்றது அதில் ஜபமாலைகள் அவற்றை வைத்து ஜபம் செய்யும் பசமுக உருவப்பைகள் மரப்பலகைகள் முதலியவை காணப்பட்டன கண்டோபா கடவுள் கூறியதாவது இவ்விளைஞன் இங்கு பன்னெண்டு ஆண்டுகளாக பயிற்சி செய்தான் பிறகு ஜனங்கள் இவ்விளைஞனிடம் இதை பற்றி கேட்க துவங்கினர் அவன் அவர்களை திசை திருப்பி அது தன்னுடைய குருவின் இடம் அதாவது குருஸ்தான் என்றும் அவருடைய புனிதமான வாதான் என்றும் அதை நன்றாக பாதுகாக்கும்படியும் வேண்டிக் கொண்டான் ஜனங்கள் அப்போது கதவை முன்பிருந்தபடியே மூடிவிட்டனர் அரசமரமும் அத்தி மரமும் புனிதமாயிருப்பது போல் பாபா வேப்பு மரத்தையும் அதே அளவில் புனிதமாக கருதி அதையே பெரிதும் விரும்பினர் மகிழ்சாபதியும் மற்ற அடியவர்களும் இவ்விடத்தை பாபாவின் குருநாதர் சமாதி அடைந்த இடமாக கருதி சாஷ்டாங்க சரணம் செய்தனர் மூன்று வாதாக்கள் வேப்பமரம் இருக்கும் இடமும் இடமும் ஹரிவிநாயக் விநாயக் அவர்களால் வாங்கப்பட்டு சாத்தியின் வாதா என்ற பெயரில் ஒரு பெரிய கட்டிடம் எழுப்பப்பட்டது அங்கு திரண்ட புனித யாத்திரைகளுக்கு ஒன்றே தங்குமிடமாய் இருந்தது ஒரு மேடை வேப்பமரத்தை சுற்றி கட்டப்பட்டது இடமும் படிக்கட்டுகளுடன் அமைக்கப்பட்டது படிகட்டுகளின் அடியில் ஒரு இருப்பிடம் இருக்கிறது பக்தர்கள் அம்மேடையில் வடக்கு நோக்கி அமர்கிறார்கள் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரங்களில் அங்கு வாசனைப் பொருட்களை எரிப்பவர்கள் கடவுள் கிருபையால் மகிழ்ச்சியுடன் இருப்பர் இந்த வாதா பழமையானது உதிர்த்து கொட்டும் தன்மையுடையதாகவும் பழுது பார்க்க வேண்டியதாகவும் இருந்தது தேவையாயிருந்த பழுது பார்க்க வேண்டியவை சேர்க்க வேண்டியவை மாறுபாடுகள் எல்லாமஸ்தானால் செய்யப்பட்டன சில ஆண்டுகளுக்கு பின் தீக்ஷித் என்ற பம்பாய் வக்கீல் இங்கிலாந்து சென்றிருந்தார் அங்கு நேரிட்ட ஒரு விபத்தில் தனது காலை முறித்துக் கொண்டார் இக்காயம் எந்த விதத்திலும் குணப்படும் வழியை காணவில்லை நானா சாஹிப் சந்தோர்கர் சாய்பாபாவிடம் முயற்சிக்கும்படி அறிவுறுத்தினார் எனவே அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்போதில் சாய்பாபாவை கண்டு தனது கால் ஊனத்தை விடது தனது மன ஊனத்தை குணமாக்கும்படி வேண்டிக் கொண்டார் சாய்பாபாவின் தரிசனத்தால் மகிழ்ச்சியுற்று ஷீரடியிலேயே தங்கிவிட முடிவு செய்தார் எனவே தனக்காகவும் அடியவர்களுக்காகவும் ஒரு வாதாவை எழுப்பினார் பத்து இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து அன்று அக்கட்டிடத்திற்கு அஸ்திவாரம் இடப்பட்டது இந்த நாளில் மற்ற இரு முக்கிய சம்பவங்கள் நிகழ்ந்தன தாத்தா சாஹேப் கபடி தனது வீடு திரும்புவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டார் சாவடியில் இரவு அரத்தி தொடங்கியது இந்த வாதா கட்டி முடிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னில் ராமநவமி தினத்தில் உரிய மரியாதைகளுடன் சம்பிரதாயங்களுடனும் பிரவேசம் செய்யப்பட்டது நாக்பூரை சேர்ந்த புகழ்பெற்ற லட்சாதிபதியான பூட்டி அவர்களால் மற்றொரு வாதா அல்லது அரண்மனை மாளிகையும் எழுப்பப்பட்டது ஏராளமான பணம் இக்கட்டடத்திற்கு செலவிடப்பட்டது ஏனெனில் சாய்பாபாவின் உடல் இவ்விடத்தில் தான் அடக்கம் செய்யப்பட்டு இருக்கிறது இது தற்போது சமாதி கோயில் அதாவது சமாதி மந்திர் என வழங்கப்படுகிறது இவ்விடத்தில் பாபா தண்ணீர் விட்டு கவனித்து வந்த ஒரு இருந்தது முன்னர் ஒன்றுமே இல்லாத இடத்தில் மூன்று வாதாக்கள் காலத்தில் அனைவருக்கும் சாத்தியவின் வாதாவாக நிரம்ப பயன்பட்டது பயன்படுத்ததுயாவின் உதவியுடன் சாய்பாபா கவனித்த தோட்டத்தின் கதை சாய்பாபா ஷீரடியில் தற்காலிகமாக இல்லாதிலிருந்து சாந்த பாட்டிலின் கல்யாண ஊர்வலத்துடன் மீண்டும் வருகை ரேவிதாஸ் ஜானகிதாஸ் கங்காதீர் இவர்களின் பழக்கம் உஹிதின் தம்போலியிடம் பாபாவின் மல்யுத்த போட்டி மசூதியில் இருப்பிடம் மற்ற அடியவர்களின் அன்பு மற்ற பிற விஷயங்கள் அடுத்த அத்தியாயத்தில் விவரிக்கப்படும் ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்